நீங்க மேட்ச் தோத்தது கூட எங்களுக்கு காண்டாகலையா, மேட்ச் தோத்துட்டு ஒரு சப்பக்கட்டு கட்டுறீங்க பாத்தீங்களா, இதை பார்த்தாதான் செம்ம காண்டாகுது. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் rohit sharma வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சது மட்டும் இல்லாம இப்ப என்ன ஒரு ரீசன் வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த மேட்சை நாங்க எதனால தோத்தோம் தெரியுமா, பவுலிங் சரியில்லைப்பா, பும்ரா மட்டுமே பவுலிங் போட்டா எப்படி வந்து மேட்சை ஜெயிக்க முடியும், மற்ற ஃபாஸ்ட் பவுலர்ஸும் வந்து கொஞ்சமாவது அவர் கூட கோஆப்ரேட் பண்ணணுமா இல்லையா, அதுவும் பிரசித் கிருஷ்ணா ரொம்ப மோசம், இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து டெஸ்ட் மேட்ச்ல வந்து நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா இவர் என்ன பண்ணி போட்டாரு, கொஞ்சம் கூட கான்ஃபிடென்ட்டே இல்லாம இந்த ஒரு வாய்ப்பை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு. எப்பயுமே நம்ம மேட்ச்ல நம்மளோட கால் எப்படி செயல்படுது அப்படின்றத விட நம்மளோட மனசு எப்படி செயல்படுது அப்படின்றதான் வந்து முக்கியம். நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு கஷ்டப்பட்டு வாய்ப்பு கொடுத்தாலும் நான் வந்து இன்டர்நேஷனல் டெஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாடவே இல்லை, நான் உள்ளூர் போட்டியில தான் வந்து விளையாண்டுருக்கேன், என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாவது நன்றி விசுவாசத்தோட நீங்க வந்து விளையாடணும். ஆனா நீங்க நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸே வந்து கொடுக்கல, இதனாலதான் இந்த மேட்சை இவ்வளோ கேவலமா தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி rohit sharma இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டோடனே தான் cricket ரசிகர்கள் செம்ம காண்டாயிட்டு வராங்க. ஏன்பா பவுலிங் பிரச்சனைனா நீங்க நல்லா பேட்டிங் பண்ணி கிழிச்சிட்டீங்களோ, நீங்க ரெண்டு இன்னிங்ஸ் வந்து நீங்க வந்து என்ன பண்ணீங்க, கொஞ்சம் கூட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸே வந்து கொடுக்கல, ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே டி டுவெண்ட்டி மோட்ல வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது நீங்க போய் பவுலர்ஸ் வந்து குறை சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம இவ்வளோ மோசமா தோத்தோம்னா இதுக்கு என்ன காரணம், பேட்டிங்ல நம்ம சொதப்புனது தான். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல கூட கே எல் ராகுல் ஏதோ வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு, செகண்ட் இன்னிங்ஸ்ல ரொம்ப மோசம். சரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல தான் வந்து சொதப்பிட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ்லயாவது நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு இல்லாம நீங்க பாட்டுக்கு வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. இந்த மாதிரி மோசமான பேட்டிங்கை பண்ணி தோத்தது மட்டும் இல்லாம அநியாயத்துக்கு பவுலர்ஸை வந்து குறை சொல்றீங்களே, இதெல்லாம் வந்து நியாயமா இருக்கா அப்படின்றதான் பல பேரோட கருத்தா வந்திருக்கு. இப்ப இந்த விஷயத்துல rohit sharma வந்து இதே இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து தோத்துட்டு, இல்லப்பா பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசமா வந்து கொடுத்துட்டோம், ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் சொதப்பிட்டோம், செகண்ட் இன்னிங்ஸ்லயும் சொதப்பிட்டோம், எதனால இந்த மாதிரி ஆச்சுனே வந்து தெரியல, அடுத்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து நாங்க நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது வந்து வின் பண்ணுவோம், இந்த ஒரு பிரச்சனையை வந்து சரி பண்ணுவோம்னு சொன்னா இவர் வந்து நல்ல கேப்டனு, அதை விட்டுட்டு மோசமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவுலர்ஸை வந்து குறை சொன்னா இது எந்த வகையில வந்து நியாயம்? rohit sharma பொறுத்த வரைக்கும் பல இடத்துல இந்த மாதிரி சப்பக்கட்டை வந்து அதிகமா வந்து கட்டிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இதே மாதிரி தான் டபிள்யூடிசி ஃபைனல்ல வந்து ஃபைனல் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொன்னார்னா, இந்த டபிள்யூடிசி ஃபைனல் மேட்ச் வந்து சிங்கிள் மேட்சா நடக்கிறது வந்து சுத்தமா வந்து பிடிக்கல, இதே வந்து சீரீஸா வந்து இருந்தா நல்லா இருக்கும், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வச்சு எப்படி வந்து சாம்பியனை வந்து டிசைட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தாரு. அப்பவே நிறைய பேர் அந்த டபிள்யூடிசி ஃபைனல்ல நம்ம வந்து தோத்தோடனே நிறைய பேர் என்ன கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்கன்னா, இந்த மேட்சை விளையாட போறதுக்கு முன்னாடியே நம்ம இந்தியா வந்து தோத்துட்டாங்க, ஒரு மேட்ச்ல வந்து எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க, இதனாலதான் நம்மளால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல, ரோஹித் சர்மாக்கே வந்து அவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
இப்படி இருக்க சமயத்துல எல்லாருமே விமர்சனம் பண்ற மாதிரி இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்ச்ல தான் வந்து சொதப்பிட்டோம், அடுத்த டெஸ்ட் மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணா மட்டும்தான் ரசிகர்களுக்கு கொஞ்சமாவது வந்து ஆறுதலா வந்திருக்கும். இல்ல அடுத்த டெஸ்ட் மேட்ச்ல இதே மாதிரி சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், ரசிகர்கள் வந்து டென்ஷன் ஆகி பயங்கரமா வந்து திட்ட வந்து ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் செகண்ட் டெஸ்ட் மேட்ச்லயாவது நம்ம இந்தியா வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்களான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.